விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வயலில் வந்து இன்றைக்கி அறுவடை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதற்கு முன்னாடி இந்த ஒரு சில விஷயங்கள் அப்படியே அந்த வீடியோவில் பார்த்துட்டே போய்டும், ஓகேவா? இப்போ நான் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, மேலே நுனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுத்து போட்டுட்ருக்கேன் இல்லையா? நிறைய பேர் இதுமாரி அறுத்து போட மாட்டாங்க. பட் நான் அதை அறுத்து போடுறேன். காரணம் என்ன, அதனால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ இது வந்து ரொம்ப உயரமாக வளர்ந்துருச்சு, ஓகேங்களா? மொதல் விஷயம் அறுக்கிறதுக்கு, ஓகேவா? அதை அறுத்து நான் மாடுகளுக்கு போட்டுட்டோம் அப்படின்னா மாடுகள் அதை சாப்பிட்டுக்கும். நான் முக்கியமாக இதுக்கு குருணையை பயன்படுத்த கிடையாது, ஓகேங்களா? குருணை போட்டிருந்து அதை நம்ம மாடுகளுக்கு அறுத்து போடும்போது ஒரு சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரு களையிறது இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து அதை அறுத்து போடலை மாடுகளுக்கு, ஓகேங்களா? மொதல் விஷயம் முடிஞ்சிருச்சு. இதுமாரி அறுத்து போடும் போது காற்று பயங்கரமான காற்று அடித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சாயாத இருக்கும், ஓகேங்களா? நான் வந்து இதை அறுத்து போட்டதுனால இந்த வயல் வந்து எனக்கு பெருசாக சாயலை. இதுமாரி அறுத்து போடுறதுனால அந்த தண்ணி நம்ம போடக்கூடிய உரங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து பூட்டைக்கு போய் சேர்ந்துடும். நுனிக்கு தலை வரைக்கும் இலை வளர்கிறதுக்கு போகாத பூட்டைக்கு போய் சேர்ந்துடும், ஓகேங்களா? இது வந்து நான் 75 நாள் 80 நாள் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா மேலே அறுத்து விட்ருவோம். அதுக்கப்புறம் வைக்கிற உரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூட்டைக்கு போய் சேர்ந்துடும். அப்போ வந்து நமக்கு பிரச்சனை இல்லாத இருக்கும், ஓகேங்களா? ஒரு 70 நாள் 80 நாள் கிராஸ் ஆகும்போது நம்ம இதெல்லாம் அறுத்து விட்டுறலாம், ஓகேங்களா? அடுத்து ஒரு 20 25 நாள் வந்து ப்ராப்ளம் இல்லாத இருக்கும். இது நான் பண்ணது. இது வந்து நான் தளவில் அறுத்த நிலத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோ கண்டினியூஸில் வரும் பாருங்க, அப்போ தெரியும். இது அறுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட் தான். குருணை போடலை அப்படின்னா நீங்கள் மாட்டுக்கு போடுங்க. குருணை போட்டிங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாட்டுக்கு போடாதீங்க, ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், இது எப்படி அறுக்கிறாங்க என்னென்னு. சப்போஸ் இதை நீங்கள் அறுக்கிறப்ப கீழே விழுந்து போயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்து அப்படியே பக்கத்தில் அந்த ஒடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பூட்டெல்லாம் புட்டுக்கிட்டு கீழே விழுந்து போயிடும் அறுக்கும் போது. அதை எடுத்து அப்படியே அந்த குச்சிலேயே நம்ம கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பூட்டை நம்ம ஒடிக்கிறோம் இல்லையா, சோளம் ஒடிக்கிறோம் இல்லையா, ஒடிக்கும் போது அது அந்த இடத்துல இருக்கும். அதை எடுத்து நம்ம அப்படியே அந்த குட்டான் போடுறதுல குட்டான்லாம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பூட்டை வயலில் வீணாக மிஸ் ஆகி போகிறதோ இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இல்லாத போயிடும், ஓகேவா? இந்த ஒரு ஐடியா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பூட்டை அறுத்ததை பற்றி சொன்னோம் இல்லையா, இப்போ இந்த அறுக்காத வயல்கள் என்னாச்சு அப்படிங்கிறத வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தளவில் வந்து ஒடிக்காத நிலம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே தளவில் வந்து ஒடிக்காத நிலம். ஒடிக்காத நிலத்தில் அந்த காற்று வந்தது இல்லையா, அந்த காற்று வந்தப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டையெல்லாம் கீழே சாய்ச்சி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்படி தட்டையை கீழே சாய்ச்சதுனால பயங்கர வேலை. நம்ம ட்ரிப் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனோம் போன வாரம். அப்படி ட்ரிப் இழுக்க போகிறப்ப பயங்கர பஞ்சாயத்தாக போயிடுச்சு. சுத்தமாக இழுத்தா வரவே மாட்டேங்குது ட்ரிப்பு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இந்த தட்டைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பு மேலே விழுந்துருச்சு, ஓகேங்களா? பாருங்கள், இப்போ கூட வீடியோவில் தெரியும் பாருங்கள் நல்லா. அந்த ட்ரிப்பு மேலே வந்து தட்டைகள் எல்லாமே விழுந்ததன் காரணமாக வந்து ட்ரிப்பை வெளியே இழுக்கவே முடியல. வயலுக்குள்ளே நான் பூந்து பூந்து இழுத்து விட்டு இழுத்து விட்டு வெளியே ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் மொத்த வயலுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இழுக்க வேண்டிய ஒரு சங்கட்டமான நிலைமைக்கு போயிடுச்சு. ஒன்று வந்து அந்த வேர் முடிச்சில் போய் மாட்டிக்கிறது, அதாவது நம்ம உரம் போடுறது வேர் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிரச்சனையுமே கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது தளவில் எவ்வளோ தான் பிடிச்சி நம்ம இழுத்தாலுமே ட்ரிப்பை வந்து அந்த பக்கம் இழுத்து தள்ள முடியல.
உள்ளே வந்து அதை வெட்டி விட்டு கொத்தி இது மாதிரி வேலைகள்லாம் பார்த்து பார்த்து தான் ட்ரிப்பு இழுத்தேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது வரைக்கும் இத்தனை வருஷம் பண்ணினதுலேயே இந்த வருஷம் மாரி தட்டை எனக்கு சாயமும் இல்லை, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பு இதுங்கிறதும் இல்லை. இது அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் சாஞ்சு போயிடுச்சு. அந்த தென்னை மரம் ஓரம்லாம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் மட்டும் எனக்கு இதுமாரி சாஞ்சு போயிடுச்சு. அந்த இடம் ஒடிக்காத விட்டுட்டேன், அதில் சாஞ்சு போயிடுச்சு கொஞ்சம். அது ஒடிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு சுத்தமாக சாஞ்சுது அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமே இல்லாத போயிருக்கும். ஸோ அதனால் அந்த இடம் சாஞ்சு போச்சு. கடைசியில் நான் நடுவில் நின்றுக்கிட்டு அந்த பக்கம் அம்மாவையும் வீட்டுக்கார ஒய்ஃபையும் வீட்டுக்கார அம்மாவையும் வந்து இழுங்க அப்படின்னு சொல்லி நடுவில் நான் இழுத்து விட இழுத்து விட அவங்க அந்தாண்ட இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. வேறு வழி இல்லையே, அப்படி தான் இழுத்தாகணும் அப்படிங்கிற நிலமையில வேறு வழி இல்லை. சரி தட்டையை வெட்டி போட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சா வெட்டி போட்டு வச்சோம் அப்படின்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ஊறி போய் முளைச்சிருச்சுன்னா பெரும் பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறதுனால அதுக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணலை. ஓகேங்களா? பாருங்கள், ரொம்ப கஷ்டம். இந்த வருஷம் மாரி எந்த வருஷமும் வந்து ப்ராமிஸாக நான் அவ்வளோ கஷ்டங்கள் படவே இல்லை. அவ்வளோ கஷ்டங்கள் வந்து பட வேண்டியதாக போயிடுச்சு இந்த வருஷம். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ட்ரிப்பை இழுத்து முடிக்க முடிஞ்சுது. அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ என்னடா திடீர்னு ஒரு முன்னறிவிப்பு இல்லாத நீ பாட்டில் சோளம் ஒடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறியானா, நான் வந்து வெதர் ரிப்போர்ட் போட்டேன். ஓகேங்களா? நிறைய பேர் அதை நம்பினாங்களா நம்பலையா அப்படின்லாம் எனக்கு தெரியல. பட் அந்த வெதர் ரிப்போர்ட்டை வச்சு தான் நான் சோளம் ஒடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா என்னுடைய கெஸ்ஸிங் படி சனிக்கிழமையிலேருந்து எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? வானம் மூடிட்டு ஃபுல்லாக மூடிக்கிட்டு இருக்கும். இப்போ இன்றைக்கே மூடிட்டு தான் இருக்குது, இதை விட மூடிக்கிட்டு இருக்கும். சனிக்கிழமை தூறல் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தால் என்ன பண்ணோம், நம்ம இன்றைக்கே ஒடிக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி 17 ஆள், ஓகேங்களா, 17 பேர்த்த ஆளை விட்டு ஒடிக்க சொல்லிட்டான். ஒடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து 3 வயல் ஒடிச்சு முடிச்சாச்சு. இப்போ மணி நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கரெக்டாக மணி 4 மணி. 3 வயல் தான் ஒடிச்சு முடிச்சிருக்காங்க. இன்னும் 2 வயல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கும் இதை ஒடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை ஒடிச்சு அள்ளி கொட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இருக்கேன். அள்ளி மேட்டு வயலில் கொட்டி வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். அப்படி அடித்து கொட்டி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அடித்து, அதாவது ஒடிச்சு கொட்டி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒடிச்சு கொட்டி வைக்க முடியல அப்படிங்கிறது இன்றைக்கி நைட் வந்து மறுபடியும் வெதர் ரிப்போர்ட் செக் பண்ணுவேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. வெயில் இன்னும் 2 நாளில் வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு சாயந்தரமே கூட அடித்தாலும் அடிச்சிடும் மக்காசோளத்தை. நாளைக்கு சாயந்தரம் இல்லைனா நாளான்னைக்கு காலையிலேயே வண்டி வர வச்சு அடித்தாலும் அடிச்சிடும். ஏன்னா 2 வயல் கொஞ்சம் ஈரமாக இருக்குது கருது. ஒரு 10-15 நாள் டிஃப்ரென்ஸில் ஒன்றும் இல்லையா, அதில் 9339 வந்து கொஞ்சம் கருதெல்லாம் ஈரமாக இருக்குது. ஆனால் டாட்டா இது ஆடி சீட்ஸ் வந்து நல்லா காஞ்சிக்கிச்சு. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸில் இருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் 4455க்கு ஒரு நாள் காய்ச்சல் போதுமானது. ஆனால் டாட்டா தானியாவுக்கு வந்து 2 நாள் காய்ச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. அப்படி 2 நாள் காய்ச்சல் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப நான் வந்து காய வைக்கிற ஒரு நிலமையில இருக்கேன். வெயில் வந்து கண்டிப்பாக அடிச்சாகணும். வெயில் அடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நாளைக்கு ஒடிச்சு அள்ளி கொட்டிட்டா நாளான்னைக்கு காலையிலேயே அடிச்சிருவேன். இல்லை டவுட் அப்படிங்கிற பட்சத்தில் விட்டுருவேன், கம்மனு அள்ளி கொட்டி விட்டுருவேன். இப்போ வரக்கூடிய மழைகள் வந்து போனதுக்கப்புறம் ரெடி பண்ணிவிடுவேன். அப்படி அடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்த நாளே வந்து வேலையை ஆரம்பிச்சிருவேன். அடித்து சோளத்தை போட்டுட்டு ஆளை விட்டு எல்லாமே வெட்ட விட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி ரொட்டேட் விட்டு ஓட்ட வேணாம் அந்த தடவை.
தட்டை எல்லாமே நறுக்கி போட்டுட்டு ட்ரிப்பு இழுத்து அப்படியே அது மேலேயே ஊனிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் அதுமாரி தான் பண்ணியிருந்தேன். எனக்கு செகண்டு பட்டத்துக்கு நல்ல ஈல்டு கொடுத்துச்சு. ஓகேங்களா? அது வரக்கூடிய மழையை பொறுத்து அது எப்படி ஊன போகிறேன் அப்படிங்கிறது. இப்போதைக்கு வந்து 2 வயல் இல்லை 3 வயல் மக்காசோளம் ஊனலாம் அப்படின்னு இருக்கேன். 5 வயலில் ஒரு வயல் மாட்டுக்கு சோளம் விதைச்சிட்டு ஒரு வயல் எள்ளு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எதுக்குடா இப்போ அதெல்லாம் சொல்கிறேன், இதுக்கு வீடியோக்குள்ளே வடங்கிறியா? ஓகே, 15 பேர் பாருங்கள், 15 பேருமே சோளம் ஒடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கே வீடியோவில் நல்லா தெரியுது. இது இப்போ இந்த வருஷம் ரெக்கார்ட் பண்ண வீடியோ தான். இதில் ஒரு மன கஷ்டம் என்ன ஏற்பட்டுச்சுன்னா, எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே இதில் ஒரு மன கஷ்டம் வரும். என்னென்னா, இதுமாரி ஒடிக்கும் போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, பூட்டையே விட்டுட்டு விட்டுட்டு ஒடிச்சிடுறாங்க. அதை நம்ம பார்த்து சொன்னோம் அப்படின்னா, என்ன கண்ணு பண்ணுறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நாங்கள் வளைச்சி தான் ஒடிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒடிக்கிறவங்க அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பூட்டையை ஒடிச்சாங்க அப்படின்னா எனக்குமே கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். என்ன வழக்கம் போல் தான், ஏன்னா 10 ரூபா போயிட்டு குட் டே பிஸ்கெட் வாங்கியாந்து கொடுத்தேன், பால் டீ தண்ணி கலக்காத வச்சு கொடுத்தேன். பட் இருந்தாலுமே என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளோதானா அப்படிங்கிறாங்க. ஒரு 2 வடை கிடை வாங்கிட்டு வந்துருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா கணக்கு பண்ணி பார்த்தா எல்லாம் ஒன்று தானம்மா, குளத்தோட ஒன்று 5 ரூபா, 2 வடை 10 ரூபா, பிஸ்கெட்டு குட் டே பிஸ்கெட்டு 10 ரூபா பிஸ்கெட்டு தான் வாங்கியாந்து கொடுத்தேன். கணக்கு பார்த்தா எல்லாம் ஒன்று தான். சரி, அவங்க அதை கேட்டாங்க, அது ஒரு மனசலுப்பு. அப்புறம் பால் ஒரு சிலர் வந்து டீ குடிச்சிட்டாங்க, ஒரு சிலருக்கு வந்து இன்னொரு டம்ளர் கேட்டாங்க. நான் கணக்காக ஒரு 15 17 டம்ளர் வச்சு கொண்டு போனேன். அது ஒரு சின்ன சலுப்பு, இன்னும் ஒரு டம்ளர் இருந்திருந்தால் பரவாயில்லன்னு. அதான் நான் சொன்னேன், ஏம்மா தண்ணி கலந்து கொடுத்தா ஓகேவா அப்படின்னா, கண்ணு அப்படின்னாங்க. சரி நாளைக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னா சரின்ட்டாங்க. பார்ப்போம். இப்போதைக்கு ஒடிச்சு முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 வயல் ஒடிச்சு முடிச்சிருக்காங்க. இதுமாரி ஒடிக்கும் போது நீங்கள் கவனிக்க வேண்டியது, வயல்கள் அவங்க ஒடிக்கிறவங்க பின்னாடி போய் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒடிக்கிறதும் வேகமாக ஒடிப்பாங்க. ப்ளஸ் வந்து அவங்க தூர தூர போட்டாங்க அப்படின்னா நம்ம அள்ளுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மறுபடி அப்படி கிட்ட கிட்ட போட சொல்லி சொன்னோம்னா அவங்க குட்டானா போட்டாங்கன்னா நமக்கு அள்ளுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிங்க இதுமாரி கையில் ஒடிக்கும் போது. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் நான் வந்து ஒடிக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நான் வீடியோவில் என்ன சொன்னேனோ அதே தான் ஒடிக்கிற வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நான் வீடியோவில் சொன்னதை நிறைய பேர் நம்பாத இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? வெதர் ரிப்போர்ட்டில் இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓகே சதீஷ் இந்த வெதர் ரிப்போர்ட்டை வச்சு தான் ஒர்க் பண்ணுறான் அப்படிங்கிறத உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிடும். அதுக்காக தான் இப்போ அர்ஜென்ட்டாக அந்த வீடியோவை மேக் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். வெதர் ரிப்போர்ட் இன்றைக்கி நைட்டு இல்லை நாளை காலையில் கண்டிப்பாக நான் போடுவேன். அதையும் பாருங்கள். இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோட பாய்.